புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி சினிமாவிலும் சரி நிஜத்திலும் சரி புகைப்பிடிக்க மாட்டாரோ மது அருந்த மாட்டாரோ அதே போல மற்றவர்களும் இருக்க வேண்டும் என நினைப்பார். அப்படிப்பட்ட பழக்கங்கள் இல்லாத நபர்களுடன் தான் அதிகம் இணைந்து பணியாற்ற விரும்புவார். ஆனால் திறமைசாலிகளாக இருக்கும் சில நடிகர்கள் கூட குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தார்கள். அவர்களுடன் எம்ஜிஆர் இணைந்து பணியாற்ற வேண்டிய சூழலும் இருந்தது. அதே சமயம் எம்ஜிஆருக்கு இந்த விஷயங்கள் பிடிக்காது என்பதால் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் பெரும்பாலும் எம்ஜிஆரிடம் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக நடந்து கொண்டார்கள். அப்படி எம்ஜிஆருடன் இணைந்து பல படங்களில் காமெடி நடிகராக நடித்தவர் தேங்காய் ஸ்ரீனிவாசன். இவருக்கு குடிப்பழக்கம் உண்டு. ஒருமுறை எம்ஜிஆரின் நண்பரும் திமுக பிரமுகருமான சேலம் நடராஜன் என்பவர் அதிர்ஷ்டம் அழைக்கிறது என்கிற பெயரில் ஒரு படம் தயாரித்தார். அந்த படத்தில் கதையின் நாயகனாக தேங்காய் ஸ்ரீனிவாசன் நடித்தார். குடியை மையப்படுத்தி உருவான இந்த படத்தில் தேங்காய் சீனிவாசனுக்கு குடிகாரன் கதாபாத்திரம். அப்படி அவர் நடித்து வந்த சமயத்தில் வாகினி ஸ்டுடியோவில் அந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்ற இடத்திற்கு அருகிலேயே எம்ஜிஆரின் படப்பிடிப்பு ஒன்றும் நடைபெற்றது. பக்கத்தில் தேங்காய் சீனிவாசன் படப்பிடிப்பு, அதிலும் தனது நண்பரான சேலம் நடராஜன் தயாரிக்கும் படம் நடக்கிறது என்பதால் அதை பார்ப்பதற்காக காலையில் வந்ததுமே எம்ஜிஆர் அங்கே சென்றார். அங்கு தயாரிப்பாளரிடம் பேசிக் கொண்டிருந்த போது படத்தின் கதை பற்றி தயாரிப்பாளர் கூறியிருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் இந்த கதைக்கு ஏற்ற பொருத்தமான நடிகர் தான் தேங்காய் சீனிவாசன் என்று சிரித்தபடியே கூறியுள்ளார். சரியாக அந்த சமயத்தில் நடிகர் தேங்காய் சீனிவாசன் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துள்ளார். கூடவே அவரது இரண்டாவது மனைவியும் வந்துள்ளார். எம்ஜிஆரை அங்கே பார்த்ததும் நடுங்கி போன தேங்காய் சீனிவாசன் தன் மனைவியின் பின்னே ஒளிந்து கொண்டு பதுங்கியபடியே வந்தார். காரணம், அவர் படப்பிடிப்பிற்கு வரும்போது காலையிலேயே குடித்திருந்ததால் எம்ஜிஆர் பார்த்தால் கோபித்துக் கொள்வார் என்பதால் தான். எம்ஜிஆர் தான் இந்த படத்தில் இல்லையே என்கிற தைரியத்தில் அவர் குடித்துவிட்டு வந்திருந்தார். ஆனால் இப்படி எதிர்பாராத விதமாக இங்கே எம்ஜிஆர் வந்து நிற்பார் என அவர் எதிர்பார்க்கவில்லை. பிறகு வேறு வழியின்றி எம்ஜிஆரின் முன்னால் சென்ற தேங்காய் சீனிவாசன், அண்ணே என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறியுள்ளார். உடனே எம்ஜிஆர், ஏன் சீனு இதை ஏன் இன்னும் தலைமையில ஏத்தி வச்சிட்டு இருக்கிற, இதை விட்டு தொலையே என்று கூறியுள்ளார். உடனே தடாலென எம்ஜிஆரின் காலில் விழுந்த தேங்காய் சீனிவாசன், விட முடியல அண்ணன், ஏதோ தொட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க என்று கூறியுள்ளார். அதற்கு எம்ஜிஆர், நினைச்சா விடலாம், முடியாததுன்னு ஒன்றும் இல்லை என்று கூற, முடியாது தெய்வமே, நான் தாலி கட்டிட்டேனே என்று கூறியுள்ளார் தேங்காய் சீனிவாசன். உடனே எம்ஜிஆர் சிரித்துவிட்டு, அட பாவி, நான் குடியை சொன்னா நீ மனைவியை சொல்றதா நினைச்சிட்டியா என்றாராம். பிறகு தேங்காய் சீனிவாசனை தனியே கூப்பிட்டு போய், தொழில் செய்யும் இடம் கோவில் மாதிரி, இங்கே குடித்துவிட்டு வரலாமா, தொழில் நமக்கு கை கொடுக்குமா, இனிமேல் இப்படி செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறிவிட்டு தனது படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றாராம் எம்ஜிஆர்.